வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை 4 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மார்ச் 28 வெள்ளிக்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. அதிகபட்ச வெப்பநிலை 3 5 டிகிரி செல்சியஸ் வரை உயர்ந்தும், குறைந்தபட்ச வெப்பநிலை 2 4 டிகிரி வரை குறைந்தும் காணப்படுகிறது. இதற்கு காரணம் வங்கக்கடலின் மேல் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய உயர் அழுத்தம். வங்கக்கடல் மேல் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய உயர் அழுத்தமானது குளிர்காற்றை குடைபோல் இறக்கி தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த கடலோரமும் உள்ளே அனுப்பச் செய்து, அதாவது கடலுக்கு மேற்பரப்பிலேயே கடற்பரப்பை தொட்டு விடுகிறது. இருந்தாலும் கடற் மேற்பரப்பில் வரும்பொழுது ஒரு குளிர்காற்று தொடர்ந்து அது உள்ளே பயணிக்கும் பொழுது இரவிலே குளிரை கொடுக்கிறது. இரவு நேரத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை 20 டிகிரி செல்சியஸ் வரை குறைந்தும், அதிகபட்ச வெப்பநிலை பகலிலே சூரியன் வந்ததும் வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் அந்த குளிர்காற்றில் இருக்கக்கூடிய நீராவி, குளிர் நீராவி வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த பிறகு வறண்ட காற்றாக கடலோர மாவட்டங்களின் கடலோரம் தொடங்கி உள்ளே வெப்பம் அதிகரித்து காணப்படுகிறது. நேற்றைக்கு சென்னையில் கூட 38 டிகிரி செல்சியஸ் வெப்பம் மீனம்பாக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. மீனம்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும் விமான நிலையம் இருப்பதன் காரணமாக, ஓடுபாதை இருப்பதன் காரணமாக மரங்கள் பெரிதாக இல்லை. இதன் காரணமாக அங்கே 100 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகி இருக்கிறது நேற்றைக்கு. அதாவது 38 டிகிரி செல்சியஸ் பதிவாகி இருக்கிறது. அதே நேரத்தில் நுங்கம்பாக்கத்தில் மிக குறைந்திருக்கிறது. கிட்ட செல்சியஸிலே 2-3 டிகிரி குறைந்திருக்கிறது. இப்படி இருக்கும் நிலையில உள்ளே நேற்றைக்கு 102 டிகிரியை எட்டி இருக்கிறது. இன்றைக்கு இன்னும் கொஞ்சம் கூடும். இன்று 28, நாளை 29, 2 நாளும் உச்சபட்ச வெப்பநிலையை எட்டும் என்று ஏற்கனவே எச்சரிக்கை கொடுத்திருக்கிறோம். தயவு செய்து இணைந்தே இருங்கள் இறுதி வரை. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கனமழை பொழிவை கொடுக்க போகிறது ஏப்ரல் பிறந்ததும். ஆகவே அவையெல்லாம் இருக்கிறது. இறுதி வரை கேட்டு பயன்பெறுக. தற்பொழுது 28, நாளை 29, 2 நாளும் பாளையங்கோட்டை முதல் தமிழ்நாட்டில் திருத்தணி வரைக்கும், ஆந்திர எல்லையோரம் முதல் குமரி முனை வரைக்கும் வெப்பம் உயர்ந்திருந்தாலும் பாளையங்கோட்டையில் சுமார் 104 டிகிரி ஃபேரன்ஹீட்டும், மதுரையில் 103 டிகிரி ஃபேரன்ஹீட்டும், அப்படியே திருச்சியில் 105 106 டிகிரி ஃபேரன்ஹீட்டும் இட்டும், கரூர், ஈரோடு, சேலம் மற்றும் தருமபுரி, கிருஷ்ணகிரியில் கூட இருக்காது, தருமபுரி, மேலும் திருப்பத்தூர், வேலூர், திருத்தணி ஆகிய பகுதிகளில் 105லிருந்து 106 வரை செல்லலாம். 105லிருந்து 106 வரை சென்ற வெப்பம் எல்லா இடத்துலையும் 106 இருக்காது. அதிகபட்ச வெப்பநிலை ஓரிரு இடங்களில் 105 எட்டும், 106 எட்டலாம். இது இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய வெப்பநிலை சராசரிக்கு 3 டிகிரிக்கு கூடுதலாக தெரிகிறது. 5 டிகிரி கூட எட்டலாம், 36 போனால், அதாவது சாரி 106 போனால். அதனால் இப்பொழுது இருக்கக்கூடிய வெப்பம் இன்னும் 2-3 நாட்களுக்கு 30ஆம் தேதி கூட அது தொடர வாய்ப்பு இருக்கிறது. 28, 29, 30 3 நாளும் உச்சபட்ச வெப்பத்தை பெறும். 31ஆம் தேதி திடீரென்று வெப்பம் சரிய தொடங்கும். அதாவது 105, 106 வரை சென்று 102 ஆக குறைந்துவிடும் 31ஆம் தேதி. 1ஆம் தேதி 100 குறைந்துவிடும். 2ஆம் தேதி 96, 97, 98 டிகிரி ஃபாரன்ஹீட்டாக, அதாவது 37, 36 என்ற, அதாவது 38க்கு கீழே 37, 36 டிகிரி செல்சியஸ், அதாவது 96.8 அல்லது 98.6 என்ற வெப்பநிலையை ஃபாரன்ஹீட்டில் அடையும். ஆக 3 நாட்களுக்கு மட்டுமே வெப்ப உயர்வு 30ஆம் தேதி வரை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 3 நாளை நாம் சமாளித்து விட்டால் ஏப்ரலிலே கொடுக்க போகிற அருமையான ஒரு வானிலை அமைப்பு, புழுக்கம் இருந்தாலும் மழை பொழிவை கொடுக்க போகிறது. கிழக்கு காற்று இதமான வெப்பநிலையை கொடுக்க போகிறது. பிறகு மழை பொழிவை கொடுக்க போகிறது. வங்கக்கடலிலே தாழ்வு மண்டலம் உருவாகி கோடையிலே ஒரு சிறப்பானதொரு கோடை மழை பொழிவை கனமழை பொழிவாக கொடுக்க போகிறது. சித்திரையில் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது என்று நீண்டகால அறிக்கையிலேயே சொல்லி இருக்கிறோம். இந்த வானிலை மாற்றம் மிக துல்லியமாக அமைந்து விவசாயத்திற்கு ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதமாக அமையும். ஆனால் மழை இல்லாமல் மழை வேண்டாம் என்று பல்வேறு தொழில்கள் இருக்கிற நிலையில அவர்களுக்கு இந்த கோடை கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். மழை நிறைய இருக்கிறது கோடையில, வெயிலும் இடையிடையே இருக்கும். இடையிடையே நிகழ்வு விலகி செல்லும் பொழுது அனலும் இருக்கும், இதமான வெப்பநிலையும் இருக்கும், மழையும் இருக்கும், மிதமான மழையும் இருக்கும், கனமழையும் இருக்கும். நிகழ்வு கரை கடக்கும் இடத்துல மிக கன அதிகன மழை பொழிவும் இருக்கும். தற்பொழுதைய வானிலை அமைப்பின்படி தென்சீன கடற்பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி வரக்கூடிய 2ஆம் தேதி வாக்கில் மலேசியா சிங்கப்பூர் பகுதிக்கு வந்து 3, 4 தேதிகளிலே அந்தமான் கடற்பகுதிக்கு வந்து 5, 6 தேதிகளிலே அந்தமான் கடற்பகுதியை விட்டு மேற்கு நோக்கி நகர்ந்து 7, 8, 9 தேதிகளிலே வட தமிழ்நாடு தெற்காந்திர கரையை அடைந்து தமிழ்நாட்டிற்கு கனமழை பொழிவை 7, 8, 9, 10 தேதிகளிலே கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாம் நீண்ட கால அறிக்கையில் அறிவித்தபடி 2, 12, 22 என்ற நாட்களிலே மழை பொழிவு தொடக்கும் என்று சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் வரக்கூடிய ஏப்ரல் 2 கிழக்கு காற்று தரையேற உயரழுத்த காற்றும் கிழக்கு காற்றும் ஒன்றிணைந்து தமிழ்நாட்டிலே தூறல் மழை நனைக்கும் மழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. ஏற்கனவே நாம் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மட்டும்தான் எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் இப்பொழுது 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி மழை அதிகாலையில கடலோரம் தொடங்கி மதியம் மாலையில உள்ளே மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடலோரம் லேசான மழைப்பொழிவு, தூறல் மழைப்பொழிவு 2ஆம் தேதி அல்லது 3ஆம் தேதி தொடங்கி உள்ளே போய் மதிய மாலையில மிதமான மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒதுக்கி ஒதுக்கி இந்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்க இது மெல்ல விலகி கொண்டிருக்கும் அதே வேளையில புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி அந்தமான் கடற்கரைக்கு வந்து மண்டலம் வரை தீவிரமடைந்து குறைந்தபட்சம் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகும். இதுவரைக்கும் காற்று சுழற்சி தான் பார்த்திருக்கிறோம் கடந்த வாரமெல்லாம், அதுக்கு முன்னாடி எல்லாம். இப்பொழுது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக லோ பிரஷர் ஏரியாவாக வர இருப்பதன் காரணமாக அதுவும் வெப்பமண்டல, அதாவது வெப்பமான கடற்பகுதியில் இருந்து நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இருந்து வெப்ப நீராவியை ஈர்க்கும் வகையில செட்டாக போகிற காரணத்தினாலே நிகழ்வு கரை கடக்கும் இடத்திலே இரு காற்று இணையும் இடத்துல நல்லதொரு மழைப்பொழிவை மிக கன அதிகன மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆந்திர பிரதேசத்தில் கறந்தால் ஆந்திர பிரதேசத்திற்கு கன மிக கனமழை அதிக மழை பொழிவை கொடுக்கும். ஆந்திர தமிழ்நாட்டின் எல்லையோரம் கடந்தால் மிக கனமழை அதிக மழை பொழிவை கொடுக்கும். அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே தீவிரமடையாமல் வந்தால் தமிழ்நாட்டின் மத்திய மாவட்டங்கள் அல்லது வடகடலோர மாவட்டங்களுக்கு வரும். நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்தால் அது ஆந்திர தமிழ்நாடு எல்லையோர பகுதிக்கு போகும். அதுவே ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவானால் தெற்கு ஆந்திராவிற்கு போகும். ஆக இது மண்டலத்திற்கு மேல் தீவிரமடைவதற்கு வாய்ப்பில்லை, புயலாக மாற வாய்ப்பில்லை. இருந்தாலும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறினால் ஆந்திர பிரதேசம் வெல் மார்க் லோ பிரஷர், அதாவது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்று 3 பெயர்கள் இருக்கும். இந்த பெயர்கள் கொண்ட ஒரு அமைப்பாக இருந்தால் தமிழ்நாடு ஆந்திர பகுதிக்கு இடைப்பட்ட பகுதிக்கு வரும். அது லோ பிரஷர் ஏரியாவாகவே, குறைந்த அழுத்த பகுதியாகவே இது வந்தால் அது வட தமிழ்நாட்டு கரையே வரும். எங்கே வந்தாலும் தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவு உண்டு. கிழக்கு காற்றும் மேற்கு காற்றும் உள் மாவட்டங்களிலே சந்திக்கும் என்பதனால மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் தெலுங்கானாவிற்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அடுத்த இடத்தில் தான் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள கடலோர மாவட்டங்களுக்கு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு தெற்கே வந்தால் டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கூடும். நிகழ்வு அதாவது வட தமிழ்நாடு தெற்கு ஆந்திரா என்றால் அந்த மழைப்பொழிவு தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, கேரளா, தமிழ்நாட்டின் வட உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு, மத்திய உள் மாவட்டங்களுக்கு நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும். கடலோரமும் மழை உண்டு. 2ஆம் தேதி தூறலாக தொடங்கும் மழை தொடர்ந்து ஒரு 20 நாட்களுக்கு அடுத்தடுத்த நிகழ்வு, ஒரு நிகழ்வு முடிந்தும் அடுத்த நிகழ்வு இடைவெளி கொடுக்கும் என்றால் இடைவெளிக்கு இடையே பெரிய இடைவெளி இல்லாமல் ஒரு நாள் அரை நாள் இடைவெளி மட்டும் அல்லது 2 நாள் மட்டும் இடைவெளி கொடுத்து அடுத்த நிகழ்வும் மழைப்பொழிவை தொடக்குவதற்கு சாதகம் இருக்கிறது. நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், பங்குனி இறுதி நாள் சித்திரையில வலுவான நிகழ்வு இருக்கிறது, 3 நிகழ்வுகள் இருக்கிறதுன்றோம், அதுலேயும் எந்த மாற்றமும் இல்லை. கோடை மழை சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது, கோடை வெயிலும் சராசரி இருக்கும், வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். வானிலை மாறுதல் அப்டேட்ஸ் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கடந்த மழைக்கு வானிலை அறிக்கையை பார்ப்பதற்காக பலர் வந்தார்கள். இப்பொழுது வானிலை அறிக்கையை பார்க்கவில்லை. மேகம் சூழ்ந்ததும் தூறல் விழுந்ததும் அவசரப்பட்டு பணிகளை செய்வார்கள். ஆகவே அவர்களுக்கு மழை இல்லாத நேரங்களிலே செய்யக்கூடிய பணிகளை விரைந்து முடித்திடவும், வரக்கூடிய 2ஆம் தேதிக்கு மேல் மழை இருக்கிறது என்பதையும், இப்பொழுது இருக்கக்கூடிய வெயிலை பார்த்து வரக்கூடிய நாட்கள் எல்லாம் வெயில்தான் என்று கற்பனையிலே பல்வேறு திட்டங்களிலே இறங்கி இருப்பார்கள். அவர்களுக்கும் ஏப்ரல் 2ஆம் தேதிக்கு மேல் மழை இருக்கிறது என்பதையும், 7, 8 தேதிகளிலே வலுவான நிகழ்வு வந்து நிறைய மழைப்பொழிவை வட தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, தெலுங்கானா, கேரளாவெல்லாம் கொடுக்க போகிறது. தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை, நல்ல ஒரு மழைப்பொழிவை ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்க போகிறது. நிகழ்வு எந்த அளவிற்கு தெற்கே வருகிறதோ அந்த அளவிற்கு தமிழ்நாட்டின் மழைப்பொழிவு சராசரிக்கு அது சற்று கூடுதலாக இருக்கும். நிகழ்வோட வழித்தடம் கூர்ந்து உற்று நோக்கப்படுகிறது. எங்கே சென்றாலும் மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு. குறைந்த மழையா, அதிக மழையா, அதீத மழையா, இதுதான் வேறுபாடு. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்திடுங்கள். இணைந்தே இருங்கள். நன்றி.